ஹர ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ரீ வைஷ்ணவத்துல ஆச்சாரியர்களுடைய சரணத்துக்கு ஈடு இணை வேற எதுவுமே இல்லை. பக்தி பெருமாள் கிட்ட பண்றது, சம்பூர்ணமான பக்தி அடியார்கள்ட்ட பண்றது. அடியார்கள் அடியார்கள் அடியார்கள்னு அந்த அடியார்கள் பெருமாள் கிட்டயே பேசினவாளா இருக்கா. அதுல பரம வைஷ்ணவரான பரமாச்சாரியனான ஆழ்வான்னு கொண்டாடக்கூடிய உடையவர் எதிராஜர் ஸ்ரீமத் ராமானுஜர் தன்னுடைய திருவாக்கினால் மலர்ந்தருடைய கூரத்தாழ்வாரை பற்றி சில நிமிஷ காலம் சிந்திக்க இருக்கோம். தை மாசத்துல ஹஸ்த நட்சத்திரத்துல அவதாரம், பகவானே அவதாரம் தான் கூரத்தாழ்வார். கூரத்தாழ்வாருடைய வைபவமோ கூரத்தாழ்வாருடைய பெருமையோ கூரத்தாழ்வாருடைய சரித்தமோ அவ்வளவு லகுவா நம்மளால சிந்திக்க முடியாது. ஒவ்வொரு நொடியும் பெருமாளோட சம்பந்தப்பட்டது, குருநாதரோட சம்பந்தப்பட்டது. குருநாதரே பார்த்து வியந்தது, ஸ்ரீமத் ராமானுஜரே பார்த்து வியந்தது. காஞ்சிபுரத்துக்கு வடமேற்க கூரம்ங்கிற அந்த திவ்யக்ஷேத்திரத்துல சௌமிய வருஷத்துல பஞ்சமி தினத்துல சௌமிய வாரத்துல சுவாமியினுடைய பிரசாதத்தினால ஒரு அவதாரம் நிகழ்ந்தது.
அப்பேற்பட்ட அவதாரம் தான் திருமருமார்பன் ஸ்ரீவத்சாங்கித மிஸ்ரர் அப்படின்லாம் அவருக்கு பேர். அவருடைய வைபவத்தை வார்த்தையினால சொல்லணும்னாலே மிகுந்த புண்ணியம். யாரோட சம்பந்தம் இருந்தால் ஒருத்தருக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. எல்லார்ட்டையும் தொடர்பு வச்சுட்டு இருக்கிறதுனால இல்ல, பெருமாள்கிட்டயே தொடர்பு வச்சுட்டு இருந்தால் கூட கர்மா விடாது. ஆனா கர்மாவை அழிக்கக்கூடிய ஆற்றல் சில பேரை பத்தி பேசினாலே அப்பேற்பட்ட அனுகிரகம். அதுல கூரத்தாழ்வார். இவருக்கு கூரத்தாழ்வார்னு பெயர் வச்சதே எதிராஜர் தான். இவருடைய அபாரமான இந்த பாண்டித்யத்தை பார்த்து திருவாய்மொழிக்கு பிரவச்சனம் பண்ணணும்னு எதிராஜர் பிரார்த்தனை பண்ண கேட்டுக்கிறார். தனக்கு ஆச்சாரியனை ஏத்துண்ட எதிராஜருக்கு முன்னாடி தான் பண்ண மாட்டேன் அப்படின்னு விட்டாராம். எனக்கு எல்லாமே இவர்தான், ஸ்ரீமன் நாராயணனே இவர்தான் அப்படின்னு அவருக்கு முன்னாடி நான் பண்ண மாட்டேன், அதற்குண்டான தகுதி எனக்கு இல்லை. உடனே எதிராஜர் சொன்னாராம், எனக்கு பண்ண வேண்டாம், என்னுடைய சிஷ்யாளுக்கு பண்ணும் அப்படின்னு முதலியாண்டான் போன்ற சிஷ்யால அமர்த்திட்டு இவாளுக்கு ஆரம்பியும் அப்படின்னு விட்டார். முதல் நாள் திருவாய்மொழியில முதல் 10 முதல் பாசுரம் உட்கார்ந்துட்டு இருக்கார் பிரவச்சன மண்டபத்துல. இவர் என்ன சொல்ல போறார், பரம ரகசியம் சில விஷயங்கள்லாம் இருக்கு. வேதத்தை படிக்கலாம், வேதத்தை தெரிஞ்சுக்கலாம், அதனுடைய அர்த்தார்த்தங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அது உள்ளுக்குள்ள பயணப்பட்டு அதோட அனுபவம் இருக்கிறவாள்கிட்ட கேட்டாக்க ஏதோ கொஞ்சம் புரியும், ஏதோ. அது மாதிரி வேதத்தில் இருக்கக்கூடிய சமஸ்த ரகசியங்களும் அடங்கி இருக்கக்கூடிய பொதிந்த நூல் தான் திருவாய்மொழி. பிரவச்சன மண்டபத்துல எல்லாரும் சத்சங்கம் கூடியிருக்கா. தினம்தோறும் இவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுன்னு வந்து எதிராஜர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு முதலியாண்டானுக்கு கட்டளை. அந்த பிரவச்சன மண்டபத்துல உட்கார்ந்துட்ட உடனே முதல் பாசுரத்தை எடுக்கிறார். உயர் வர உயர் நலம் உடையவன் எவனவன், மஜர் வர மதிநலம் அருளி நன்னவனவன், அஜர் வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதடு என் மனனே அப்படின்னு இந்த பாசுரம் ஆரம்பிச்சு பூர்த்தியாகல அதுக்குள்ள மூர்ச்சி ஆயிட்டார். உட்கார்ந்துட்டு இருந்தவாளுக்கு ஒண்ணும் புரியல. கொண்டு போய் ஜலத்தை தெளிச்சு பாக்குறா, எழுப்பி உட்கார வச்சு பாக்குறா, என்னன்னு தெரியல. உடனே உடையவர்கிட்ட போய் சொல்றா. உடனே ராமானுஜர் எழுந்து வர்றார். அப்பா, நீங்க எல்லாம் ஏதாவது பேசிட்டேல, அவர் மனம் கோணும்படி.
என்ன நடந்ததுன்னா, இல்ல இந்த பாசுரத்தை ஆரம்பிச்சார், ஆரம்பிச்ச உடனே மூர்ச்சை ஆயிட்டார். எதிராஜர் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். ஆஹா ஆஹா, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நம்மாழ்வார் இதை ஆரம்பிக்கிறதே எதிர்த்தா மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய மதுரகவியாழ்வார்கிட்ட இந்த பாசுரத்தை சொல்றதேயே மூர்ச்சஜாதி விழுந்து பல காலம் பேசாம கடந்தால், தன்னை மறந்த நிலையில கடந்தார். அப்பேற்பட்ட அந்த கூடஸ்தருக்கு அப்புறமா இந்த பாசுர விண்ணப்பத்தினால தன்னை மறந்த நிலையில இதனுடைய ஆத்மாவாகப்பட்டது வைகுண்டத்துல பிரவேசமாகிறது. அப்பேற்பட்ட பரிபக்குவம் இருக்குன்னா என்ன சொல்றதுன்னு தெரியலன்னு பெருமாளை பிரார்த்திக்க கண்ணை திறந்து பார்த்தார். எதிராஜனுடைய சரணத்துல விழுந்தார். எழுந்து உட்கார வச்சு அவருக்கு திருநாமம் விட்டாரான். இனிமேல் இவருக்கு திருவருமார்பன்னு பெயர் கிடையாது. ஆழ்வானுடைய அம்சம் கூரத்துல பிறந்ததனால் கூரத்தாழ்வான்னு அழைக்கப்படுவான். குருநாதராக ராமானுஜராகப்பட்டவர் சொன்னாராம், யாருடைய சம்பந்தம் கிடைச்சால் இங்க இருக்கக்கூடிய சம்பந்தத்தை விட முடியுமோ அப்பேற்பட்ட சம்பந்தம் உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கிறார். அப்பேற்பட்டவர் கூரத்தாழ்வார். அவருடைய விஷயங்களை நாம அனுபவிக்கிறதே பெரிய பாக்கியம். ஒரு பெரிய சிற்றரசன் மாதிரி இருந்தவர், நிறைய தர்மங்கள். ஒரு நாள் ராத்திரி நேரத்துல மாறு வேஷத்துல போவார். பரிஜனங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அதை எப்படி சரி பண்ணலாங்கிறத நேரடியா கேட்டா சொல்ல மாட்டான்ட்டு வேஷம் போட்டுட்டு போவார். ஒரு நாள் அப்படி வேஷம் போட்டுட்டு போறது, மழை பெய்யறது, ஒதுங்கிறதுக்கு ஏதாவது இருக்குமான்னு ஒருத்தராத்து திண்ணையில உட்காந்துட்டார். அப்போ அந்த அவாத்து உள்ளுக்குள்ள கணவனும் மனைவியும் பேசுற அந்த சம்பாஷண காதுல விழுந்தது. இவர் காதுல எதேச்சு அது விட வேண்டிய அவசியம் கிடையாது, விழுந்தது. அப்போ கணவன் மனைவி கிட்ட சொல்றாளாம், நம்ம பொண்ணுக்கு பல இடங்கள்ல வரன் பார்த்தோம், ஜாதகம் சரியில்லை, இவளை யார் விவாகம் பண்ணிக்கிறாளோ பண்ணின தினத்திலேயே அவ மரிச்சு போயிடுவான் இருக்கு, இதுவோ எல்லாருக்கும் தெரிஞ்சுடுத்தோ, இவளுக்கோ தேடி தேடி பார்த்து நாமளோ அலுத்து போய் விட்டுட்டோம், இவளை கல்யாணம் ஆகலையான்னு நிறைய பேர் பார்த்து கேட்கிறா, நாம என்ன பண்ண போறோம்னு தெரியல, இப்படியே இவளை விட்டுட்டும் போக முடியாது, என்ன வழின்னு இதற்கு தெரியல அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் பேசிட்டு இருக்கா. என்னென்னலாமோ வைத்தியம் பண்ற மாதிரி கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம், ஒன்னும் வழி இல்லை, இவளை எப்படியே வச்சுட்டு இருந்தோம்னா இவளை கரை சேர்க்க முடியாது, அதனால இவ பகவத் சரணத்தை போகட்டும், சென்றடையட்டும், நாளைக்கு காலையில சாப்பாட்டுல கொஞ்சோண்டு விஷத்தை கலந்துருவோம் அப்படின்னு வா பேசிட்டு இருக்கா. வாச திண்ணையில உட்கார்ந்துட்டு இருக்கிற காதுல விழுறது, மனசு ரொம்ப சஞ்சலப்படுற. மறுநாள் காலையில பொழுது விடுகிறது.
தன்னோட ராஜ்யசபையில உட்கார்ந்துட்டு காவலாளியை விட்டு அவ ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வர சொல்றார். நேற்று ராத்திரி நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு? அந்த காலத்துல இருக்கிறவ சத்தியத்தை பேசுவா, தான் என்ன பேசினோ அதை சொன்னாலாம். இவ்வளவுதானே அப்படின்னாராம். ஒன்றும் கவலைப்படாதீங்கோ, உங்க பொண்ணை நான் விவாகம் பண்ணிக்கிறேன். அவன் நமஸ்காரம் பண்ணாராம். ராஜாதிராஜன், உங்களுக்கு ஒரு துர்லபம் வரத்துக்கு எங்க பொண்ணு நாங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா? இந்த அவசியமா? நீங்க தர்மாத்மா அல்லவா? தெரிஞ்சு போய் நாங்க கொண்டு போய் இந்த பாவத்தை பண்ணலாமான்னாலாம். எல்லாம் நாராயணன் பார்த்துப்பான், மேல இருக்கிறவனுக்கு தெரியும்னா. மறுநாள் காலையில விவாகம் நடந்தது. ஆண்டாள் அம்மைன்னு பேரு அந்த அம்மாவுக்கு. பெரிய சாஸ்திர விற்பனர் கூரத்தாழ்வார் பல விஷயங்களை தன்னோட மனைவி இடத்திலேயே கேட்டு சரி பண்ணிப்பாராம். அபாரமான ஒரு பக்தி, தெய்வ பக்தி, பெருமாள் மேல அவ்வளவு ஒரு பிரீத்தி. அதனாலதான் பெருமாள் எந்த இடத்துல எதை சேர்க்கணும்னு இந்த ஜாதகம் ஜாதகம்னு அலைஞ்சிட்டு இருக்கமே, இந்த ஸ்திரிய கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பதியாகப்பட்டவன் மறுநாள் காலையில மறிச்சு போயிடுவான். ஆனா பாருங்க, கூரத்தாழ்வாருடைய ஆயுசு 108 வருஷம். அப்ப பாத்துக்கோங்க, பெருமாள் நினைச்சால் எதை வேணாலும் பண்ணுவார். இவருடைய பக்திய பெருமாள் அனுகிரகம் பண்ணி தரணும்னு ஒரு சங்கல்பம் பண்ணிட்டார். வடதேசத்துல இருந்து ரெண்டு யாத்திரிகர்கள் வரா, வைகாசி மாசம். ரெண்டு பேரும் வரதராஜ பெருமாளை சேவிக்கணும்னு வரா. அப்போ உற்சவம் நடந்துட்டு இருக்கு. உற்சவத்துல வந்து பெருமாள் எல்லாம் பாக்குறா, ரொம்ப சந்தோஷம் அவளுக்கு. மறுநாள் இங்க ததி ஆராதனம் நடக்கும்னு தெரிஞ்சுட்டு இங்க வரா. ததி ஆராதனம் நடக்கக்கூடிய இடத்துல அதை முன்னிறுத்தி கொண்டு கூரத்தாழ்வாரே பார்த்துட்டு வர, உத்தரா பாக்குறா. வரவாளுக்கெல்லாம் சரியா அன்னதானம் நடக்கா, சமாராதனை நடந்துட்டு இருக்கான்னு கவனிச்சுட்டு வர. இவா வந்த அந்த ரெண்டு வடதேசத்திலிருந்து வந்த யாத்ரீகர்கள் உட்கார்ந்தா சாப்பிட்டா. இங்க இருந்து கிளம்பி திருப்பி தேவாதிராஜ பெருமாளை சாயரட்ச சேவிக்கிறதுக்காக நடந்து போறதே பேசிட்டு போறாளாம். இதை யாரையாவது விட்டு பார்க்கப்படாதா? இது ஒரு பெரிய வேலையா? அங்க தேவாதிராஜன் ஜாஜ்ஜுல்யமா சகல விதமான ஆபரணங்களை பூண்டு ஆயிரக்கணக்கான கோஷ்டிகளோட தீவிட்டியோட வேத கோஷத்தோட அப்படி கிளம்பி வரக்கூடிய அந்த காட்சி இருக்கே, அதை விட்டுட்டு இங்க நின்றுட்டு இருக்காரு இந்த மனுஷன்னு இவ அங்க போனாலாம். சாயரட்ச மேல பாத தாங்கிகள் பெருமாளை தூக்கின்னு இருக்கா, தீவிட்டி பிடிச்சுட்டு இருக்கா, வேத கோஷம் கேட்டுன்னு இருக்கு, பெரிய பெரிய மாலைகள்லாம் போட்டிருக்கா. பெருமாள் கருட வாகனத்துல ஆரோகணித்து வெளியில வரா. வந்த ரெண்டு பேருக்கும் பெருமாள் தெரியல.
மத்தவாள்லாம் பெருமாளை பாக்குறா, அவ ரெண்டு பேருக்கும் தெரியல. கண்ணை தொடச்சுக்கிறா, பாக்குறா, தெரியல, ஒண்ணுமே புரியல வாளுக்கு. என்ன தெரியல, எங்களுக்கு பெருமாள் காட்சி கொடுக்கல, எங்களுக்கு பெருமாள் காட்சி கொடுக்கலையேன்னுட்டு வாசப்படி தாண்டாலாம். அப்போ ஒருத்தர் முதுகுல தட்டிட்டு கேட்டாராம், கூரத்தாழ்வான பத்தி ஏதாவது தப்பா நினைச்சேலோ? அவளுக்கு ஒண்ணுமே புரியலாம். நாம நினைச்சது வாளுக்கு எப்படி தெரியும், நாம பேசுனது வாளுக்கு எப்படி தெரியும்? இப்ப சொன்னாராம், ரொம்ப நேரமா கண்ணை பிசைஞ்சு பிசைஞ்சு பார்த்தேன், பெருமாள் உங்களுக்கு தெரியலைங்கிறத நாங்க தெரிஞ்சுட்டோம். கூரத்தாழ்வான பத்தி எதை பேசினாலும் பெருமாள் ஏத்துக்க மாட்டார். ஒரு நிமிஷம் கண்ணை மூடிண்டு ஒரு க்ஷமா பிரார்த்தனை பண்ணிட்டு இப்ப பாருங்க பெருமாள் தெரிவார்னாரா. உடனே தெரிஞ்சுட்டாராம். அப்போ பெருமாளுக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம், ஆச்சாரியனோட இவருக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம், அப்போ நாம் அவரை பத்தி பேசக்கூடிய சம்பந்தத்தினாலேயே ரொம்ப அழகா சொல்லுவா, எட்டினால் எட்டாததெல்லாம் கிட்டும். இதுதான் அஷ்டாட்சரம். எட்டுக்குண்டான பெருமையே மற்ற எண்களுக்கு இல்லாத பெருமை மேல போய் முடியும். எழுதி பாருங்களேன், மற்ற எண்கள் மேல போய் முடியாது, இது மேல தூக்கி தருமா. அப்பேற்பட்ட சம்பந்தம் தான் கூரத்தாழ்வார். இவரை பத்தி நிறைய சொல்லலாம். இவருடைய அன்ன சாலை, அதுல பெரிய பெரிய கண்டாநாத மணி போச்சிருப்பாங்க. அப்படி சாத்தத்தை சல்லுன்னு சத்தம் கேட்கும். ஒரு நாள் எப்பயுமே பெருமாள் சன்னதி சாத்தின பிற்பாடுதான் இவருடைய அன்ன சாலை சாத்துவார். யாராவது வராதான்னு வெளியில பார்த்துட்டு ஒருத்தர் வைஷ்ணவால காணும், யாரும் பசின்னு தேடிட்டு வரலன்னு தெரிஞ்சிட்ட பிறகுதான் சாத்துவார். ஒரு நாள் ராத்திரி 12:30 மணி இருக்கும். அந்த 12:30 மணி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல திருக்கச்சி நம்பிகள் ஆலவட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருப்பார் நித்தம். தேவாதிராஜ பெருமாளுக்கும் பெருந்தேவி தாயாருக்கும் ஆலவட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய திருக்கச்சி நம்பிகள் இந்த சத்தம் கேட்ட உடனே தாயார் பெருமாள்கிட்ட கேட்டாலாம், இவ்வளவு தாமசமா ஒரு சல்லுன்னு சத்தம் கேட்கறது, நம்ம கோவில் கதவு தான் சாத்துறாளா என்னன்னு கேட்டாலாம். அப்ப தேவாதி ராஜ பெருமாள் சொன்னாராம், தேவ பெருமாள் சொன்னாராம், வேற ஒண்ணும் இல்ல, நம்முடைய பக்தன் அவனுடைய அன்னசாலை மூடப்படுறது. அப்ப தாயார் சொன்னாலாம், இவ்வளவு தாமசமா மூடி இவ்வளவு தர்மம் பண்ணா கட்டுப்படியாகுமான்னாலாம். இவ ரெண்டு பேரும் பேசிக்கிறத விசிறிண்டே கேட்டுட்டு திருக்கச்சி நம்பிகள் கீழே வச்சுட்டு கண்ணுல இந்த தண்ணி வந்து தொடச்சுட்டு, ஆஹா எப்பேற்பட்ட பக்தி அப்படின்னு நினைச்சுட்டார். மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சது. சன்னதியிலேருந்து வெளியில வந்தார். கூரத்தாழ்வார் சன்னதி உள்ள வாசப்படி தாண்டிட்டு போனார். அப்ப பார்த்து திருக்கச்சி நம்பிகள் தன் கையில இருக்கக்கூடிய விசிறிய கீழே வச்சு அவர் சரணத்துல விழுந்தாராம். உம்முடைய பக்திக்கு ஈடணை உண்டானாரா? ஏன்னாரா, உம்மை பத்தி நேற்று ராத்திரி தாயாரும் பெருமாளும் பேசிண்டானாரா. என்ன பேசிண்டானா?
ரொம்ப ஆவல் இல்லையா? என்ன பேசுற? தர்மாத்மா அன்னதான பிரபு அப்படின்னா என்னது? என்ன பார்த்தா அன்னதான பிரபு, பகவானுக்கு மீறி வேற என்ன? அப்போ பேரெடுக்கிறதுக்காக நான் எல்லா காரியமும் பண்ணிட்டேன், ராமானுஜனுடைய சிஷ்யன் அல்லவா சொல்லணும். அதை சொல்லாம போய் என்னுடைய பிரபாவத்தை பெருமாள் இப்படி சொல்றார் அப்படின்னா நான் அதை படம் காட்டிக்கிறதுக்காக பண்ற மாதிரி ஆயிடுதேன்னார். சன்னதி உள்ள போனார், பெருமாளை சேவிச்சார், நமஸ்கரிச்சார், வந்தார். தன்னோட சொத்து அத்தனைய மந்திரி கிட்ட விட்டார். ஆத்துக்காரி கையை பிடிச்சிட்டார், கிளம்பிட்டார். எங்கேருந்துன்னா கூரத்தை விட்டார், காஞ்சிபுரத்தை விட்டார், ஸ்ரீரங்கத்துக்கு கிளம்பிட்டாராம். எல்லாத்தையும் விட்டார். இந்த தர்மங்கள்லாம் சரியா நடக்கட்டும், நான் இருந்து பண்ற மாதிரி இல்லை, எல்லாம் பெருமாள் கொடுத்தது பெருமாளுக்கே அப்படின்னு இங்கிருந்து கிளம்பிட்டார். கோடீஸ்வர பிரபு தன்வந்தர் ஒரு பெரிய ராஜ்யம் பண்ணிட்டு இருந்தார். எல்லாருக்கும் என்ன வேணுமோ கொடுத்துட்டு இருந்தார். ஸ்ரீ வைஷ்ணவத்தை எப்படி இருக்கணும் அது மாதிரி அனுஷ்டானம் பண்ணிட்டு வந்தார். சத்தியத்தை கடைபிடிச்சுட்டு இருந்தார். பெருமாளால பேசப்பட்டவர். அவர் பார்க்கிறார் எல்லாத்தையும் விட்டுட்டு, நாம எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுன்னா மறிக்கிற காலம். ஏன்னா ஆசை நமக்கு, பொன் மேலேயோ பொருள் மேலேயோ நமக்கு ஏகப்பட்ட பிரியம் உண்டு, ஆசை உண்டு. இவர் பார்த்தா எல்லாத்தையும் விட்டு எரிஞ்சுட்டு கிளம்பிட்டாரு இங்க. இதை தவிர இதை மீறி ஸ்ரீரங்கத்துல அவர் வந்து இருந்த காலங்கள்ல உஞ்சவிருத்தி எடுத்து சாப்பிட்டார். 4 ராஜவீதியில உஞ்சவிருத்தி எடுத்து சாப்பிட்டார். இப்ப பாத்துக்கோங்க, அவரை பத்தி இன்னைக்கு நினைக்கக்கூடிய பாக்கியம் யாரெல்லாம் கேட்கிறேனோ, கூரத்தாழ்வார சேவிச்சா கேட்டா அவர் சரிதத்தை நினைச்சு பார்த்தா என்னன்னா தரித்திரம் போகுமா. அப்பேற்பட்ட சரித்தம் எல்லாருக்கும் குருநாதானுடைய அனுகிரகம் கிடைக்கட்டும், எதிராஜனுடைய பிரசாதமாக்கி தரட்டும். அவரே போற்றி புகழ்ந்துரைக்கப்பட்ட தர்மாத்மா, பெருமாளாலேயே புகழ்ந்துரைக்கப்பட்ட தர்மாத்மா. நாமளும் இந்த சந்தர்ப்பத்துல அவரை நினைக்கிறோம். தேவபெருமாளுடைய சன்னதியில நிற்கிறதே அவருடைய ஞாபகம் அத்தனை பேருக்கும் வரணும். அப்பேற்பட்ட காஞ்சிபுரம்ங்கிற அந்த திவிதேசத்துல இருக்கக்கூடிய பெருந்தேவி தாயார் வரதராஜ பெருமாள் நாம் எல்லாம் சேவிப்போம். ஆழ்வாருடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். எல்லாருக்கும் சௌபாகியம் உண்டாகட்டும், லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகட்டும். சுவாமியார் பிரார்த்தனை பண்ணிப்போம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா.